திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு பாடல் 29. இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். அவருடைய கந்தர் அலங்காரத்தில் அருளி செய்த இந்த 107 பாடல்கள்லையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அறிவுரைகளை நம்மளுக்கு வழங்கியிருக்காரு. இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. ஏன்னா இதுகாலம் எனக்கே திருப்புகழ்னா என்னன்னு தெரியாமல் இருந்தேன். இப்போ இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு இதெல்லாம் எல்லாருக்கும் போய் இது மாதிரி எவ்வளோ பேர் தெரியாதவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க குறை காண வேணாம். இதுக்காக வந்து இதை குறை சொல்லிக்கிட்டு இருக்கோன்னா, எங்களுக்காக சப்ஸ்கிரைபரும் லைக் பண்ணுறவங்களும் இனிமே பண்ண போகிறவங்களும் ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கம். அள்ளி கொடுங்க, உங்களுடைய ஆதரவு தான் எங்களை மென்மேலும் சிறக்க வைக்கும். வாங்க, இன்றைக்கி நம்ம கந்தர் அலங்காரத்தில் 29வது பாடலை படிப்போம், பாடுவோம். திருச்சிற்றம்பலம். கடத்தில் குரத்தி பிரான் அருளால் கலங்காத சித்தத்திடத்தில் புனை என யான் கிடந்தேன். சித்திரமாதர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தி தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே.
கடத்தில் குரத்தி பிரான் அருளால் கலங்காத சித்தத்திடத்தில் புனையன யான் கடந்தேன். சித்திரமாதர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே. இந்த பாடலுக்கான விளக்கம். குறிஞ்சி நிலத்தில் வாழ்கின்ற குரத்தி வள்ளி அம்மையாரின் கணவராகிய திருமுருகப்பெருமானின் அருளால் கலக்கமடையாத உள்ளத்தின் உறுதியை தெப்பமாக கொண்டு அடியேன் அழகிய பெண்களின் நிதம்பத்திலும் கழுத்திலும் சிவந்த அதரங்களிலும் மூங்கில் போன்ற தோள்களிலும் நாபியாகிய தாடகத்திலும் கொங்கைகளிலும் கிடக்கின்ற வெப்பமாகிய காமம் என்னும் கடலை தாண்டி கரையேறினேன்.
களத்தில் சிவந்த என்ற தாண்டி கரையேறினேன்.
திருச்சிற்றம்பலம். இந்த கலிகாலத்துக்கு தேவையான பாடல். நாமெல்லாம் சிறு வயசு பிள்ளைங்களே எப்படியெல்லாம் தடமாறி போகிறாங்க இல்லையா? இந்த பாடலை நாம் பாடினோம்னா நம்மளுடைய மனம் அலப்பாயாமல் முருகனுடைய திருவடியை பணிவோம், சேருவோம்ன்றது திண்ணம். வாங்க. கடத்தில் குரத்தி பிரான் அருளால் கலங்காத சித்தத்திடத்தில் புனையன யான் கடந்தேன். சித்திரமாதர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே. தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாட முடிஞ்சவங்க பாடுங்க. இல்லைம்மா என்னால் கேட்க மட்டும் முடியுன்றவங்க கேளுங்க. கேட்டுக்கினே பூஜை பண்ணுங்க. அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, தினந்தோறும் கேளுங்க. கேட்கறதுனாலேயே இறைவன் பால் நினப்பு இருந்தால் நம்மளுக்கு எல்லாமே கைகூடும். இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படிலாம் கடுமையாக விரதம் இருக்கணுன்றதெல்லாம் இருக்குது. நல்ல உண்மையான அன்போடு நம்ம அவரை அணுகுனா ஓடி வருவார். அன்புக்கு அடிபணியாதவங்க யாரும் கிடையாது. அது மாதிரி முருகப்பெருமானை உருகி உருகி அப்படி ஒரு தெய்வத்தாண்ட பேசுங்க. எங்கே இருக்கிறாரு ஏது இருக்கிறாருன்னெலாம் கேட்கக்கூடாது. நாம் எதை நினச்சி அங்கே பேசுகிறோமோ, நீங்கள் வெறும் இடத்துல உக்காந்துங்கன்னு கூட பேசுங்க. வெற்றிடத்துல வெட்ட வெளி தான் இறைவன். அங்கே நினச்சிக்கணும் முருகப்பெருமான் மயிலோடு வந்து நிற்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் அவர்கிட்ட சொல்லி முறையிட்டு எனக்கு இந்த கஷ்டங்கள்லாம் தீரத்துக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி பேசுங்க, கேளுங்க, பாடுங்க. பூஜை பண்ண முடிஞ்சவங்க பூஜை பண்ணுங்க. மௌன விரதம் கண்டிப்பாக இருங்க. முருகா இன்னைக்கு இந்த ஒரு டம்ளர் தண்ணி உனக்கு எடுத்து வைக்கிறேன். ஒரே ஒரு இலையை போடுங்க. போட்டுட்டு இன்றைக்கி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே மௌன விரதம் இருங்க. என்ன நாள் என்ன கிழமெல்லாம் தேவையில்லை. எழுந்தீங்களா, குளித்து சுத்தமாக வந்தீங்களா, முருகப்பெருமானை வேண்டி விபூதி இட்டுக்கணும். அந்த உங்களால் முடிஞ்ச நேரத்தை இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ் கிளம்பி போங்க. அவருடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிட்டும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.